அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருக்கும் ஒரு மணமான தாவரம், அருமையான மணம் கொண்ட தாவரம். இந்த முஸ்லீம் அன்பர்கள் வீட்டுக்கெல்லாம் போகும்போது அவங்க பிரியாணி கொடுப்பாங்க, நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. கம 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 கமான்னு இருக்கும். அதே அளவு நம்ம செஞ்சோம்னா அந்த கம கமான வாசனை வர்றதில்லை. ஏன்? அதே மாதிரி சில ஹோட்டலில் பிரியாணி சாப்பிடும்போது அந்த வாசனை வருது, நம்ம செஞ்சால் வர்றதில்லை. இந்த ரகசியம் என்ன? அது ஒரு முஸ்லீம் ஃபேமிலியில் அம்மாட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஐயா இதுக்கு முக்கியமான ரகசியம் புதினா இலை. இந்த புதினா இலையை நீங்கள் எப்படி போடுறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் போடுறதில்லை அப்படின்னாங்க. அப்போ அதை எப்படி நீங்கள் போடுறீங்கன்னா, நீங்கள் வழக்கமாக வாங்குறீங்க, இலையெல்லாம் எடுக்கிறீங்க, அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இலையை மட்டும் கழுவி அது கூட மிக்சியில் போட்டு வெள்ளை பூண்டு, வெங்காயம், இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சிடுறீங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்யணும், அந்த புதினா இலையை மட்டும் தனியாக இடித்து சாறு எடுத்துடணும். புதினா இலையை எவ்வளோ தேவையோ எடுத்து போட்டு நல்லா இடித்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து சேர்த்தும் போது மனம் தனியாக இருக்கும் அப்படின்னு ஒரு ரகசியத்தை சொன்னாங்க. அது மாதிரி புதினா அப்படின்னு சொன்னாலே மூக்குக்கு அந்த மனம் வரும், பிரியாணி மனம் வரும். அந்த மாதிரி புதினால நிறைய மருத்துவ பயன்கள் அடங்கி இருக்கு. என்னென்னு பார்க்கலாம். ஒரு டென்டிஸ்டிட்ட போயிருந்தேன் ஒரு நாள், ஃப்ரெண்டு. அவர்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தார். வந்தோடனே பேஷண்ட்டு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு அவர் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட சொன்னார், இவருக்கு 46 இயர்ஸ் ஓல்டுங்க, அடிக்கடி இவருக்கு டென்டல் ப்ராப்ளம் வரும், வருவார், டென்டல்லாம் க்ளீன் பண்ணுவார். அவருடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா அந்த வாய் ஸ்மெல், பேடு ஸ்மெல். நானும் அப்பப்போ அவருக்கு அந்த ஸ்மெல்லை நீக்கிறதுக்கான மருந்தெல்லாம் கொடுத்து அனுப்புவேன். But every time he comes and reports the same complaint அப்படின்னாரு. இப்போ நான் சொன்னேன், இது ரொம்ப சிம்பிளாக தீர்க்கலாமே டாக்டர் அப்படின்னேன். எப்படி அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, அவரை வந்து வீட்டில் நல்ல ஒரு கைப்பிடி புதினா இலையை எடுத்து நல்ல இலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாயில் போட்டு நல்லா மென்று மென்று சுவைச்சு துப்பிட்டு மறுபடியும் அதே மாதிரி புதினா இலை வாயில் போட்டு மென்று தண்ணி குடிக்க சொல்லுங்கள். 3 டேஸ் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
அப்புறம் I forget the whole affair. ஒரு 1 மந்த் கழித்து டாக்டர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்னது ரொம்ப அருமையான ஐடியா, இப்போ அவரே வர்றதே இல்லை அப்படின்னு சொன்னார். இது the most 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 valuable suggestion for the persons who are having bad odour. நமக்கு வந்து கொரோனாவுக்கு ஒரு thanks சொல்லணும். ஏன்னு கேட்டால், இந்த கொரோனா வந்தப்போ எல்லாரும் முகமூடி போட்டிருந்தாங்க. அப்போ யார் பேசினாலும் அந்த ஸ்மெல்லை யாரும் உணர முடியல. ஆனால் இப்போ அப்படி இல்லை. பஸ்ஸில் போனாலும் சரி, இதில் போனாலும் சரி, பக்கத்தில் அவங்க யார் பேசுனாங்கன்னா அந்த ஓடர் நம்ம ஃபீல் பண்ண முடியுது. Very bad odour. நம்ம என்ன கான்ஷியஸாக இருந்தாலும் நமக்கே கூட அந்த ஓடர் வரும். காரணம் நம்ம வயிற்றுல இருக்க அசிடிட்டி. இந்த அசிடிட்டியை நீக்கிறது புதினாவுடைய சாறு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த புதினாவை வந்து தினத்துக்கு நம்ம சாப்பிடாட்டி கூட 2-3 நாளைக்கு ஒரு தடவை அதை பயன்படுத்தினோம்னா நம்ம இந்த அசிடிட்டிலேருந்து விடுபட்டலாம். ஒன்று. ரெண்டாவது, வயிற்று பொறுமல், ஃப்ளாட்டுலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றுல கொய்மை கொய்மை கொய்மின்னு சத்தம் வரும். இந்த ஃப்ளாட்டுலன்ஸ் இருந்ததுன்னா டாக்டர்ஸ்கிட்ட போனால் பெரினாம்னு ஒரு டேப்லெட் தருவாங்க. அந்த டேப்லெட் வந்து சமணப்படுத்தும் கொஞ்ச நேரம். அப்புறம் அதோட பவர் முடிஞ்சுன்னா மறுபடியும் அந்த ஃப்ளாட்டுலன்ஸ் வரும். பட் இது வந்து நீங்கள் புதினா எடுத்துட்டோம்னா அந்த ஃப்ளாட்டுலன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணிடுது, அஜீரணத்தை நீக்கிடுது, ஜீரண உறுப்புகளை சரிவர இயங்க வைக்குது. இன்னொன்று, புதினாவை கசக்கி மூக்குக்கிட்ட கொண்டு போனால் அதனுடைய வாசம் உங்களுக்கு தூண்டி நாக்கில் உமிழ்நீர் சுரந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த புதினாவை ஜூஸை சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி புதினாவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் தேன் போட்டு சாப்பிட்டா அது ஒரு மாதிரி. ரெண்டாவது, சாதாரண டீ தயாரிக்கும் போது, டீ கொதிக்கும் போது டீ தூளோட கொஞ்சம் புதினாவையும் போட்டு சர்க்கரை போட்டு இறைச்சி கொடுத்தா அதுவும் நல்லாயிருக்கும். இந்த புதினாவை வேற நிறைய வழியில் சாப்பிடலாம். எப்படின்னா, சில குழந்தைகளுக்கு இதெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு வந்து புதினா பொடி பண்ணி அதில் சாதம் போட்டு நெய் போட்டு கொடுத்தா அழகாக குழந்தைங்க சாப்பிடும். புதினா பொடி எப்படி செய்கிறது? ரொம்ப சுலபம். புதினா இலை, கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் போட்டு சிகப்பு மிளகா போட்டு வறுத்து ஒரு சின்ன புளித்துண்டு, கொஞ்சம் உப்பு, அப்புறம் இந்த புதினா இலையை போட்டு வறுத்து அப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த பொடியை நல்லா சுடு சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டா போதும். எல்லா ஜீரண உறுப்புக்கும் ஒரு மருந்து மாதிரி. இதை வந்து நீங்கள் அப்படி லேகியம் மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம். புதினாவுடைய சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறத வந்து அந்த இலையில காம்புல கூட இருக்குது. நீங்கள் ஒன்றும் வேண்டாம், ஒரே ஒரு சின்ன காம்பு எடுத்து வச்சு வீட்டில் நட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தீங்கன்னா போதும், அது தலை தலை தலைன்னு வந்துடும். அதை இயற்கையிலேயே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். ஆக இந்த புதினாவை நம்ம பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியத்திலேயே இது ஒரு பகுதி, இது ஒரு அத்தியாயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு தாவரத்துடன் சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்த ஒரு சர்க்கரை நண்பர், அவர் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, அவருக்கு 56 இயர்ஸ் ஓல்டு. அவருக்கு என்ன கம்ப்ளைண்ட்னா, பசியே எடுக்கிறது இல்லை, பசியே எடுக்கிறது இல்லை, எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அவர் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இட்லி சாப்பிடாத, தோசை சாப்பிடாத, அது சாப்பிடாத, இது சாப்பிடாதுன்னு சொல்லி அந்த நாக்கு இருக்கு உமிழ்நீர் சுரப்பி எதுவுமே வேலை செய்யலை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அதுக்கு இந்த புதினா இலைய முதல்ல புதினா சட்னியில் ஒரு இட்லி வச்சு புதினா சட்னி வச்சு சாப்பிடுங்க. அந்த சுரப்பிகள் வந்து இயங்க ஆரம்பிக்கும். அப்புறம் டெய்லி 4-5 இலையை புதினா இலையை சாப்பிடுங்க. அப்புறம் புதினா ஜூஸ் குடிங்க, புதினா டீ குடிங்க அப்படின்னு சொல்லி இந்த புதினாவெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இப்போது அவருடைய எஃபெக்ட் நாளைக்கோ நாளான்னைக்கோ தெரியும். தெரியும்போது உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.